ஒன்டாரியோவில் ஒரு மாதத்திற்கு குறைந்தது 15 வீடுகள் பேங்கினால் பறிக்கப்படுகின்றன. இப்படித்தான் ஒருவர் ஹாமில்டன் ஒன்டாரியோவில் ஒரு வீட்டை வாங்கி விற்க முடியாமல் தவிக்கின்றார். இன்னும் ஒருவர் ஸ்காப்ரோல நல்லா தான் இருந்தார். ஒரு ரியல்டரின் பேச்சை கேட்டு நயகரா ஃபால்ஸில் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கி இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டியிலுமே ரியல்டருக்கு ஒரு பங்கு உள்ளது. இன்று பிரிட்டிஷ் கொலம்பியால 25% மலிவு விற்பனையில் கொண்டோக்கள் விற்கப்படுகின்றன.
You go to the mall because you see 25% off, but you're coming into a condo buying a condo or a house instead for 25% off. <laughs> So it's pretty neat. <laughs>
இதே நாளைக்கு டொரண்டோல தொடருமா இருந்தால் ஃபுல் பிரைஸ்ல வாங்கின இன்வெஸ்டர்ஸ் நிலைமைதான் என்ன? அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் 7% அதிகரித்துள்ளது. இன்ட்ரெஸ்ட் ரேட் பெரிய அளவில் இனி குறைய போறது இல்லை. வீடுகளின் விலைகள் கூட குறையத்தான் போகின்றன. நீங்க ஒரு பிரைவேட் மோர்கேஜுக்காக உங்களுக்கு தெரியாத ஒரு நபரிடம் உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணும் பொழுது பின் விளைவுகள் இருக்கு. இப்படித்தான் ஒருவருக்கு வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஒரு சிலர் எப்படித்தான் இவங்க இந்த மாதிரி வீடுகளை வாங்குறாங்களோ தெரியல. உங்களால் மட்டுமில்லை, அவங்களால கூட இந்த மாதிரி வீடுகளை இனி வாங்கவே முடியாது. அதுக்கேற்ற செலவும் இருக்கும், அதுக்கேற்ற கடனும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் 7% அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டு கடைசியில் 10% ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்போ இருக்கிற Canada அமெரிக்காவுக்கு இடையிலான பொருளாதார சிக்கல்னால ஒரு புது Canada ஒரு ரீபில்ட் பண்ணி வாரத்துக்கு குறைஞ்சது ஒரு 10 வருடமாவது இனி Canada வுக்கு எடுக்கும். இன்றைக்கு இல்லை இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பார்க்கும் பொழுது பெரிய அளவில் குறையிற மாதிரி தெரியல. ஒரு தடவை இல்லாட்டி 2 தடவை தான் இந்த வருடத்துக்குள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி குறைந்தாலுமே உங்களோட mortgage வந்து 4% தான் இருக்க போகின்றது. அப்போ நீங்கள் ஒரு $400,000 $500,000 உள்ள ப்ராப்பர்ட்டிக்கு 4%ன்றது வேறு, இப்போ 1 மில்லியன் 1.5 மில்லியனுக்கு 4%ன்றது வந்து ஒரு பெரிய தொகை, எல்லாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தொகை. Bank தான் கடவுள். கடன் கொடுக்கிறதும் Bank, கடன்காரன் ஆக்குறதும் Bank தான். 2020-22 ஆண்டுகளில் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கியிருந்தால் உங்களுக்கு ஆப்பு தான். அடுத்த 10-15 வருடங்களுக்கு நீங்கள் இதை அனுபவித்தே ஆக வேண்டும். ரெண்டு குட்டி கதை சொல்கிறேன், ரெண்டுமே தமிழர்களுக்கு நடந்த கதை. ஒன்று நீங்கள் தெரிஞ்சு செய்வீங்க, இல்லாட்டி தெரியாமல் செய்வீங்க, இல்லாட்டி உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி செய்ய வச்சிடுவாங்க. இங்கே ஒருவர் ஹாமில்டன் ஒன்டாரியோவில் 899,000க்கு ஒரு வீட்டை ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷனில் வாங்கி 3 வருஷத்துக்கு பிறகு இப்போ $1,035,000க்கு லிஸ்ட் பண்ணியுள்ளார். கடந்த 4 மாதமாக இந்த வீடு விற்கப்படவில்லை. இங்கே என்ன நடந்ததென்றால், இந்த Realtor என்ன செய்தார்னு சொன்னால், 2022ஆம் ஆண்டு ஏர்லி ஸ்டேஜில் ஒரு ஹை பீக்கான ப்ரைஸில் வந்து அதிக விலைகளை கொடுத்து இந்த வீட்டை வாங்கி கொடுத்துள்ளார். இந்த வீட்டை சைன் பண்ணும் பொழுது Realtor வந்து ஒரு வேலை செய்துள்ளார். தன்னுடைய ஒரு நண்பரை அழைத்து வந்துள்ளார். அதாவது நீங்கள் தான் இதில் ஒரிஜினல் பர்ச்சேஸ் இதுக்கு கீழே வந்து என்னுடைய நண்பர் ஒரு ஒன் பர்சனுக்கு கையெழுத்து வைப்பார். அதாவது $200,000 டிபாசிட் நீங்கள் தான் இதுக்கு பே பண்ண போகிறீங்க. இவர் ஒன்றும் பே பண்ண போகிற இல்லை. நாளைக்கு இந்த வீட்டை உங்களால் க்ளோஸ் பண்ண முடியாட்டி இவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இதுதான் அந்த டீல். ஒரு வருடம் கழித்து இந்த Realtor என்ன செய்தார் என்று சொன்னால், இந்த ஓனருக்கு வந்து என்னுடைய நண்பருடைய பேரை வந்து உங்களோட வீட்டிலேருந்து வெளியில் எடுத்துருங்க, அவருக்கு வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது, வேறு வீட்டு பிரச்சனை இருக்கின்றது, அதால் பிரச்சனை வரும், உங்களோட பேர்லேயே இந்த வீட்டை வைத்துக்கொள்ளுங்க, நாங்கள் ஒரு அமெண்ட்மெண்ட் வந்து பில்டர்கிட்ட போய் சைன் வைப்போம் உண்டு. இவங்க மூன்று பேரும் போய் அந்த பில்டர்கிட்ட போய் ஒரு அமெண்ட்மெண்ட் வந்து சைன் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு $500 வந்து பில்டர் சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த $500 ஒரிஜினல் ஓனர் தான் இதுக்கு பே பண்ணி உள்ளார். இப்போ எதனால் இந்த ஒரிஜினல் ஓனருக்கு வந்து பில்டர்ட நண்பர்கிட்ட பேரை அட் பண்ணி வெளியில் எடுத்தாங்கன்னு அப்போ புரியவில்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தெரிய வந்துள்ளது. இந்த 899,000க்கு வாங்கின ப்ராப்பர்ட்டியை வந்து இவங்க 1,035,000க்கு லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. 4 மாதங்களாகியுமே இந்த ப்ராப்பர்ட்டி விற்கப்படவில்லை. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஆக்சுவல் இப்போ விற்கப்படுற ப்ரைஸ் வந்து 699 தான் இப்போ மார்க்கெட் வேல்யூ. அப்போ $200,000 குறைத்து விற்றால் தான் இந்த ப்ராப்பர்ட்டியை விற்கலாம். Bank அப்ரைசல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 575,000. மார்க்கெட் வேல்யூவை வச்சு பார்க்கும்பொழுது இவங்க எப்படி $1,035,000க்கு இதை லிஸ்ட் பண்ணினாங்கன்னு பார்த்தா, இந்த ப்ராப்பர்ட்டியை 899க்கு வாங்கி இதோட க்ளோசிங் ஃபீஸ், Lawyer ஃபீஸ் மட்டும் இந்த ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமாக இவங்க பே பண்ணின mortgage காசு, அதாவது இந்த ப்ராப்பர்ட்டியை இவங்க ரெண்ட் பண்ணவே இல்லை, எம்டியாக தான் வச்சிருந்துருக்குறாங்க. எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தா இந்த Realtor வந்து ப்ரொமிஸ் பண்ணியுள்ளார் $1,035,000க்கு நான் இதை விற்று தரேன் என்று. இந்த பயருக்கு வந்து ஹாமில்டன் ஒரு சிட்டி இருக்கிறது தெரியும். இவர் ஒரு நாளுமே ஹாமில்டன் பக்கம் போனதே இல்லை. இந்த Realtor என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னால், இந்த பயருக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி கொடுத்து இவர் மூலமாக தன்னுடைய நண்பருடைய பேரை வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் இன்வால்வ் பண்ணி நாளைக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரைஸில் இந்த வீடு விற்குமா இருந்தால் இந்த நண்பரோட கையெழுத்து இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டியை விற்க முடியாது. ஸோ இவங்க என்ன பிளான் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த வீட்டை ஒரு வருஷத்துக்கு பிறகு எப்படியோ விற்கத்தான் போகிறோம், அதையும் இந்த Realtor தீர்மானிச்சிருக்கார், நான் தானே விற்க போகிறேன். ஸோ இதில் வர கமிஷனில் ஏதோ ஒன்று ஜில்மால் பண்ண பார்த்துருக்குறாங்க. ஆனால் அந்த ரியல்டருக்கு முதலே தெரிஞ்சிருக்கு மார்க்கெட் கிராஷ் பண்ணுதுன்னு தெரிஞ்சு தன்னுடைய நண்பருடைய பேரை அமெண்ட்மெண்ட் மூலமாக வெளியில் எடுத்திருக்கிறார். அப்போ கூட Realtor ஸ்மார்ட்டாக தான் இருந்திருக்கிறார், $1 கூட வேஸ்ட் பண்ணவில்லை. அந்த $500 அமெண்ட்மெண்ட்டுக்கும் ஒரிஜினல் பயர் தான் பே பண்ணி உள்ளார். இன்றைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் வந்து இந்த பயரால் வந்து இந்த வீட்டை இப்போ உடனடியாக விற்றா 200 and 250,000 லாஸில் தான் இந்த வீட்டை விற்க வேண்டி இருக்கும். ஆனால் இன்னுமே இந்த ரியல்டரை நம்பித்தான் இருக்கின்றார், எப்படியாவது இந்த வீட்டை 1 மில்லியனுக்கு மேலே விற்று தருவார் என்று. அடுத்த ஸ்டோரியை கேளுங்க.
நண்பர் வந்து ஒரு Realtor. இவர் ஸ்காபரோட ஒரு ஃபேமிலியோட 3 பெட்ரூம் கொண்டோல நல்லா தான் இருந்தார். வெறும் $200,000 தான் இவருக்கு mortgage இருந்தது. அவருடைய நண்பர் ஒரு Realtor, ஏன் நீ இப்படி இருக்கிற, என்கிட்ட 4-5 வீடுகள் இருக்குது, ஏதாவது ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணலாம் தானேண்டு. இவர்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு டவுன் பேமெண்ட்டும் இல்லை, எல்லாமே நான் செய்து தரேன்னு சொல்லி கடைசியாக நயாகரா ஃபால்ஸில் போய் $750,000 ஒரு ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு வீட்டை வந்து புக் பண்ணியிருக்கிறாங்க. இவருக்கு டவுன் பேமெண்ட் இல்லாதனால அதையுமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கார். ப்ரைவேட் லெண்டர் மூலமாக இந்த கொண்டோவை காட்டி 10% டவுன் பேமெண்ட்டையுமே அவரே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துள்ளார். இதை வாங்கி கொடுக்குற மட்டுமில்லை, இதை விற்றும் கொடுத்துருக்குறாங்க. எப்படின்னு பாருங்க. அதுக்கு முதல்ல இவர் இந்த நயாகரா ஃபால்ஸில் ப்ராப்பர்ட்டியை சைன் வைக்கும் பொழுது இவர் தன்னுடைய ஒய்ஃபுக்கு சொல்லவே இல்லை. சைன் வைத்தா பிறகு தான் சொல்லியிருக்கிறார், என் நண்பர் மூலமாக இந்த ப்ராப்பர்ட்டியை நான் வாங்கினேன் என்று. இப்போ க்ளோசிங்கில் ஒரு பிரச்சனை இருக்குது, இவர்கிட்ட க்ளோஸ் பண்ணுறதுக்கு காசு இல்லை. அதுக்கு கூட இவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு சொன்னால், நீங்கள் இருக்கிற கொண்டோவில் இருக்கிற எக்விட்டியை எடுத்து ஒரு Rental ப்ராப்பர்ட்டியை நாங்கள் உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி தருவோம் என்று. இப்போ க்ளோஸ் பண்ணி 1 இயருக்கு மேலே ஆகிட்டு $750,000 மோர்கேஜுக்கு வந்து நயாகரா ஃபால்ஸில் வந்து யாருமே பெரிய அளவில் இப்போ இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு ரெண்ட் பே பண்ண போகிற இல்லை. அரைவாசிக்கு அரைவாசி தான் ரெண்டும் வந்து கொண்டிருந்தது. கடைசியாக இந்த வீடு வந்து பேங்க்ட கைக்கு தான் போக இருந்தது. அப்போ கூட இந்த Realtor வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கார். எப்படின்னு சொன்னால் $300,000 லாஸ்டில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து விற்று கொடுத்துருக்கிறார். விற்று கொடுத்து லெண்டருக்கு கொடுக்க வேண்டிய, அதாவது இவருடைய நண்பர்கிட்ட 10% வாங்கின வட்டி காசை கொடுத்து இந்த வீட்டோட அடமான கடனையும் கட்டி கடைசியாக மறுபடியும் இவர்கள் வந்து பழையபடி கொண்டோலே வசித்து வருகின்றனர். அப்போ $200,000 இவர்களுக்கு mortgage இருந்தது. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் $600,000 mortgage இவங்களுக்கு இருக்குது. இந்த நஷ்டத்தை எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு சோகமான கதை என்னன்னு சொன்னால், இவர் இருக்கிற ஒரு பழைய ஒரு condo building 3 bedroom condo யூனிட்னால இவருக்கு மந்த்லி Maintenance ஃபீஸ் வந்து $1,100. பவர் ஆஃப் சேல், நூற்றுக்கணக்கான வீடுகள் பேங்கினால் பறிக்கப்படுகின்றன. இல்லாட்டி இப்படின்னு சொல்லலாம், மக்கள் mortgage பே பண்ணாமல் விட்டுட்டு வெளியில போறாங்க. ஒரு மாதத்துக்கு ஒன்டாரியோல மட்டும் 15 வீடுகள் பேங்கினால் பறிக்கப்படுகின்றன. இதனால தான் பேங்கை வந்து நாங்கள் கடவுள் என்று சொல்கின்றோம். மோர்கேஜை வந்து சாகும் வரை உறுதி. அதை எப்படி பார்க்குறோம்னு சொன்னால், உங்களோட வாழ்நாளில் உங்களோட கடைசி காலங்களில் உங்களால் இயலாமல் முடியாமல் இருக்கும் பொழுதுதான் இந்த மோர்கேஜை நிறைவுக்கு வருகின்றது. அதனால தான் அதற்கு சாகும் வரை உறுதி என்று கூறப்படுகின்றது. இப்போ ஒரு வீட்டை வாங்குறதுக்கு Bank தான் ஹெல்ப் பண்ணுது. அதே நேரத்தில் வீட்டை பறிக்கிறதும் Bank தான். எப்படின்னு பார்ப்போம். இந்த பேங்க்ல வீட்டுக்கு நீங்கள் என்னென்ன செய்கிறீங்கன்னு பார்ப்போம். ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பே பண்ணுறீங்க, இன்சூரன்ஸ் பே பண்ணுறீங்க, பேஸ்மெண்ட் ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறீங்க, டிரைவே எல்லாம் திருத்தி கொடுக்குறீங்க. இந்த Bank என்ன செய்யுது? அப்போ 1%ல் 5 வருஷத்துக்கு முதல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் தந்தது. இப்போ 5 வீதம் 6 வீதமாக அதிகரிக்கும் பொழுது உங்களால் பே பண்ண முடியலை. Bank என்ன செய்யுது? தண்டை வீட்டை திருப்பி தாண்டு சொல்லி உங்களிடமிருந்தே திருப்பி வாங்குது. அப்போ நீங்கள் 5 வருஷம் பே பண்ண mortgage காசு திரும்பி வருமா? ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் திரும்பி வருமா? இன்சூரன்ஸ் திரும்பி வருமா? இல்லை நீங்கள் செய்த ரெனோவேஷன் எல்லாமே உங்களுக்கு திரும்பி வருமா? Bank தான் இங்கே கடவுள். இப்போ இந்த ஹவுசிங் மார்க்கெட் மக்களை எப்படி குழப்பி அடிக்குதுன்னு பாருங்க. கலிடோனில் ரெடி டு மூவ் இன் 3100 சதுரடி உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து 3 வருடத்துக்கு முதல்ல வந்து 2,099,000க்கு விற்கப்பட்டது. மீதி இப்போ இருக்கிற யூனிட்ஸ், அதாவது வீடுகள் எல்லாமே விற்க முடியாமல் வந்து 1.599க்கு, அதாவது 500,000 டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் விற்கப்படுகின்றது. அப்போ நீங்கள் 3 வருடத்துக்கு முதல்ல வாங்கினவங்களோட நிலைமை எப்படி ஒரு பார்ப்போம்னு சொன்னால், நீங்கள் ஒரு வீட்டை வாங்குறீங்க 2 மில்லியனுக்கு, நான் இப்போ ஒரு 3 இயர்ஸுக்கு பிறகு உங்களுக்கு பக்கத்து வீட்டை அதே சதுர அடியில் இன்னும் ஒரு வீட்டை நான் வாங்குறேன். $500,000 குறைத்து வாங்கினால் முதல்ல வாங்கினவங்களோட நிலைமை என்ன? அடுத்தது ஆஷோவால பேங்கினால் பறிக்கப்பட்ட ஒரு வீடு 2022ல் $1.8 மில்லியன் இவங்க இந்த வீட்டை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த மோர்கேஜை பே பண்ண முடியாமல் பேங்கிடம் பறி போகி விட்டது. அதாவது இப்போ 1.17க்கு விற்கப்பட்டுள்ளது. $650,000 லாஸில் இந்த வீடு விற்கப்பட்டுள்ளது. இந்த லாஸை யார் பே பண்ண போகிறது? முதல்ல வாங்கின இந்த மக்கள் தான் எப்படியாவது இந்த டிஃப்ரென்ஸை பே பண்ணியே ஆக வேண்டும். சரி, வீட்டில் தான் லூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா வாட்டர்லோவில் ஒரு கொண்டோவில் போய் இவங்க இன்வெஸ்ட் பண்ணி $200,000 லூஸ் பண்ணியிருக்கிறாங்க. 2 பெட்ரூம் 2 பாத்ரூம் வந்து $805,000 இவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. பேங்கினால் இப்போ மூடப்பட்டுள்ளது 599க்கு. ஆல்மோஸ்ட் $200,000 இதில் லாஸ். அடுத்தது ஆஷோவாவில் ஒரு $700,000 லாஸில் ஒரு வீடு விற்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் ஒரு வீடு ஆஷோவாவில் 400,000, கேம்பிரிட்ஜில் 310,000, தோர்ன்ஹோலில் வந்து $400,000 விற்கப்பட்டுள்ளது. இதெல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. மக்கள் வந்து ஜிடிஏலேருந்து வெளியில் எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணுவோம்னு போய் இன்றைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாகி மார்க்கெட் வேல்யூ குறைந்ததால் mortgage பே பண்ண முடியாமல் கைவிடப்பட்ட வீடுகள். இந்த 300, 400, 700,000 லாஸ் எல்லாமே இதை வாங்கினவங்க எப்படியாவது திருப்பி பேங்குக்கு பே பண்ணியே ஆக வேண்டும். இன்னும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை பார்ப்போம். மல்டி யூனிட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி ஆஷோவாவில் டெனண்டோடே இவர் வாங்கியுள்ளார். 2022ஆம் ஆண்டு $1.7 மில்லியன் டெனண்ட் இருந்துமே இவரால் mortgage பே பண்ண முடியவில்லை. கடைசியாக பேங்க்கிட கையளிக்கப்பட்டு 1.3 மில்லியனுக்கு ஃபோர்ஸ் க்ளோஸில் இன்னும் ஒருவருக்கு விற்கப்பட்டுள்ளது. இதில் டிஃப்ரென்ஸ் வந்து $400,000. இந்த டிஃப்ரென்ஸை வந்து இவர் இன்வெஸ்டர் எப்படியாவது இந்த இன்வெஸ்டர்லேருந்து இவங்க இதை பறித்து எடுத்துருவாங்க. எப்படியாவது இன்னும் ஒரு ப்ராப்பர்ட்டி இவங்க வச்சுருப்பாங்க.
அந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்கிற எக்யூட்டியாவது இவங்க எப்படியாவது இந்த Bank பறித்தே ஆகும். இந்த மாதிரி பேங்கினால் பறிப்போகும் வீடுகள் பெரிய லிஸ்டே இருக்கு, பக்கம் பக்கமாகவே சொல்லிக்கொண்டே போகலாம். பிரிட்டிஷ் கொலம்பியாவில் துணி கடையில் துணி விற்கிற மாதிரி கொண்டோ மூவின் ரெடி கொண்டோக்கள் வந்து 25% தள்ளுபடி நேற்று இரவிலிருந்து வந்து காலை மட்டும் லைனில் இருந்திருக்கிறாங்க. இதெல்லாமே 2019 8ல் தான் இப்போ லைனில் இருந்து பார்த்துருப்பீங்க வீடுகளை வாங்குறது.
Have spent a chilly, wet night.
We've been in the lineup since last night at 8 o'clock trying to get first access for this.
In years past, we saw lines like this for condo pre-sales, but this one is different.
These units were sold for full price. Now they're selling 25% lower after 3 years. It's a really good deal.
இந்த யூனிட்டுகள் எல்லாமே 3 வருடத்துக்கு முதல்லே ரெடி ஆனவங்களால் விற்க முடியவில்லை. திங்க் பண்ணி பாருங்க, ஒரு இன்வெஸ்டர் 3 வருடத்துக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு யூனிட்டை ஒரு $1 மில்லியன் வாங்கியிருப்பாரா இருந்தால் இப்போ இந்த யூனிட்டுகள் 25% ஓஃபண்டு பார்க்கும் பொழுது $750,000 தான் விற்கப்படுது. ஸோ இதிலேயே இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே $250,000 லூஸ் பண்ணிட்டாங்க.
The mall because you see 25% off, but you're coming into a condo buying a condo or a house instead for 25% <laughs> off. So it's pretty neat. <laughs>
இதே சிஸ்டம் நாளைக்கு டொரண்டோவில் வருமா இருந்தால் இங்கே தானே 60,000 70,000 கொண்டோக்கள் எம்டியாக விற்க முடியாமல் இருக்கின்றது. அப்போ இந்த பில்டிங்கில் முதல்ல இன்வெஸ்ட் பண்ணினவங்கள்ட்ட நிலைமைதான் என்ன? இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலர் இருக்கிறாங்க, 2022 21 ஒரு வீடு இல்லை, ஒரே நேரத்தில் 3-4 வீடுகளை புக் பண்ணியிருக்கிறாங்க, வாங்கி ஃப்ளிப் பண்ணலாம்ன்ட்டு. இன்றைக்கு எல்லாருமே ஒரு கஷ்டமான நிலைமையில தான் இருக்கிறாங்க. இப்போ ஜிடிஏக்குள்ளே வந்து இப்போ 2021 22க்குள்ள வீடுகளை வாங்கியிருப்பீங்களா இருந்தால் அட்லீஸ்ட் வாங்கின விலைக்காவது விற்றுட்டு போயிடலாம். இங்கே ஹாமில்டன், ஆஷோவா அந்த மாதிரி பக்கங்களில் நீங்கள் அதிக விலைகள் கொடுத்து வாங்குவீங்களா இருந்தால் அந்த ப்ரைஸை நீங்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். இப்போ mortgage பிரச்சனையால் நிறைய பேர் வந்து ப்ரைவேட் மோர்கேஜுக்கு போகிறாங்க. யார் எவருண்டு பார்க்குறது இல்லை. mortgage பாஸ் பண்ணினால் காணுமெண்டு உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணுறீங்க. ஹேண்ட் ஓவர் பண்ணும் பொழுது எத்தனை பேர்கிட்ட அந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரும்னு தெரியாது. நிறைய பேர் வந்து இப்போ எப்போ நடக்குது, line of credit, bank account எல்லாமே ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு தெரியாமலே வேறொரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி ரன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. பிறகு பிறகு தான் தெரிய வருகின்றது இந்த மாதிரி ஸ்கேமிங் நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் வந்து எல்லாருமே வந்து தப்ப முடியாது. ஒரு சிலர் வந்து காசை பே பண்ணியே ஆக வேண்டும். இப்போ கிட்டடியில் நடந்தது, இந்த கப்புள் வந்து ஒரு வீட்டை வாங்கி இவங்க ஒரு 30 வருஷத்துக்கு பிறகு இதை விற்றுட்டு இன்னொரு வீடு வாங்க போயிருக்கிறாங்க.
வீடை விற்கும் பொழுதுதான் தெரிய வந்துள்ளது, இந்த வீட்டிட வந்து இவங்களோட பேர் மட்டுமில்லை, இன்னும் 2 பேர்ட்ட பேர் இதில் ஆட் பண்ணப்பட்டிருக்கு இவங்களுக்கு தெரியாமலே. இதனால் இந்த வீடை உங்களால் விற்க முடியலை. அவங்க கிளைம் பண்ணுறாங்க இந்த வீட்டுக்கும் எதுக்கும் எங்களுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குண்டு. இது எங்கே ஆரம்பித்ததுன்னு சொன்னால், இவன் இந்த கப்பல் வந்து இதுக்கு முதல்ல இவங்களுடைய ஃபைல்ஸை வந்து இன்னும் ஒரு ப்ரைவேட் mortgage கம்பெனியில் கொடுத்துருக்குறாங்க ஒரு வீட்டை வாங்குறதுக்கு. அவங்க அந்த ஃபைல்ஸை பார்த்துட்டு சொல்லியிருக்கிறாங்க, உங்களோட இன்கத்துக்கு இப்போ வீடுகளை வாங்க முடியாதுன்னு சொல்லி அந்த ஃபைலை வந்து திருப்பி ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே தான் இவங்களுக்கு ஒரு சந்தேகம், தங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷனை வந்து யாரோ வெளியில் எடுத்து இப்போ இருக்கிற ப்ராப்பர்ட்டியில் வந்து எங்களுக்கு தெரியாமலே 2 பேரை ஆட் பண்ணி இருக்கிறாங்கண்டு. இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி உங்களுக்கு கால் பண்ணுது, Home இன்சூரன்ஸ், கார் இன்சூரன்ஸ்ண்டு அவர் கோட் தரப்போதுன்னு வைப்போம். நீங்கள் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்க தேவையில்லை. உங்களோட டிரைவிங் லைசனை கொடுத்தீங்கன்னா காணும். உங்களோட டிரைவிங் லைசன்லேயே அவங்க சொல்லுவாங்க உங்களோட அட்ரஸ், பேர், ப்ராப்பர்ட்டி வேல்யூலேருந்து உங்களோட கார் என்ன கார் வச்சுருக்கிறீங்க, என்ன வேல்யூ உண்டு அவங்களால கண்டு பிடிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த சிஸ்டத்தில் வந்து அப்படி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களாலே அது முடியும்னு சொன்னால் இந்த ஸ்கேமர்ஸால் என்ன எல்லாம் செய்ய முடியும்னு இப்போ இருக்கிற டெக்னாலஜி மற்றும் ஏஐ எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நாங்கள் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். எங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷனை யாருக்குமே இன்னும் ஒரு தேர்ட் பார்ட்டிக்கு ஒரு நாளுமே நாங்கள் ஷேர் பண்ணக்கூடாது. நாங்கள் ஒரு Bank இல் போய் எங்களோட இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணும் பொழுது அட்லீஸ்ட் எங்களுக்கு தெரியும் இந்த Bank இல் தான் நாங்கள் பர்சனல் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணி இருக்கிறோம். இதே நீங்கள் ஒரு ப்ரைவேட் பார்ட்டிகிட்ட போகும் பொழுது நேரடியாக அந்த ப்ரைவேட் பார்ட்டி நேரடியாக அவர் செய்ய போகிறதில்லை. இன்னும் ஒரு 4-5 பேருக்கு உங்களோட ஃபைல் போய் தான் திரும்பி உங்களுக்கு வரும். இது இப்போ உங்களுக்கு இப்போ பிரச்சனை வராட்டியும் உங்களுக்கு பிற்காலத்தில் 40-50 வருஷத்துக்கு பிறகும் ஒரு பிரச்சனை வாரத்துக்கான வாய்ப்பு இருக்குது இப்போ இருக்கிற டெக்னாலஜியை வச்சு பார்க்கும் பொழுது. ஸோ கவனமாக இருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.